வணக்கம். தமிழக சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டமானது இன்றைய தினம் நடைபெற்றது. இதில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட இருவருக்கும் இடையே காரசாரமான விவாதமானது நடைபெற்றது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த விவாதமானது நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த விவாதத்தின் போது கள்ளக்குறிச்சிக்கு ஏன் செல்லவில்லை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பினார். அதற்கு முதல்வர் எழுந்து கள்ளக்குறிச்சியில் விழுந்தது விஷச்சாராயம் அருந்தி இருந்தார்கள், ஆனால் கரூர் சம்பவம் அப்படி இல்லை, அதில் உயிரிழந்தவர்கள் அனைவரும் மிதிபட்டு உயிரிழந்தவர்கள் அனைவரும் அப்பாவி பொதுமக்கள் என்றும் கேள்விக்கு பதிலளித்திருந்தார். தொடர்ந்து விவாதமானது நடைபெற்றது. அப்பொழுது இப்போதைய முதல்வரானது நள்ளிரவில் தூங்காமல் கூட அந்த கரூர் சம்பவத்திற்கு சென்றார். ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்ற போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா என அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் கேள்வி எழுப்பினார். அப்போது அதிமுக உறுப்பினர்கள் எந்திரித்து கடும் அமளியில் ஈடுபட்டனர். நீக்குக நீக்குக, அவை குறிப்பிலிருந்து நீக்குக என்று கடும் அமளியில் ஈடுபட்டனர். அது மட்டுமல்லாது சட்டப்பேரவைத் தலைவரை முற்றுகையிட்டும் அதே போன்று தரையில் அமர்ந்தும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். இன்று காலையிலேயே அவர்கள் கருப்பு பட்டை அணிந்து அதிமுகவினர் சட்டப்பேரவை நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. நேரம் செல்ல செல்ல பார்த்தோம்னால் அதிமுகவினர் சட்டப்பேரவை சபாநாயகரை முற்றுகையிட்டும் திமுக அரசை கண்டித்தும் வந்து சபையில் கோஷங்கள் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. சட்டப்பேரவையில் கடும் அமளியில் ஈடுபட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் தற்பொழுது வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அதிமுகவினருக்கு சபாநாயகர் கடும் எச்சரிக்கையும் கொடுத்தார். இதுபோன்ற அமளியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அவை காவலர்களை வரவழைத்து உங்களை வெளியேற்ற வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை கொடுத்திருந்தார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்து அமைச்சர்கள் கே என் நேரு, சிவசங்கர் பேசியதற்கு அதிமுக எம்எல்ஏக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். எதை நீக்க வேண்டும் என்று சொல்லுங்கள், நீக்குகிறோம் என்று சபாநாயகர் அப்பாவு பதிலளித்த நிலையில் அதிமுகவினர் தற்பொழுது வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். சட்டப்பேரவையில் இருந்து தற்பொழுது அஇஅதிமுக வெளிநடப்பு செய்து அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து தற்பொழுது பேசி வருவது குறிப்பிடத்தக்கது. முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட இருவருக்கும் இடையே இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் மற்றும் கிட்னி முறைகேடு உள்ளிட்ட சம்பவங்கள் குறித்து காரசாரமான விவாதமானது சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இதில் பல்வேறு கேள்விகளுக்கு முதல்வர் அவர்கள் எழுந்து பதிலளித்த நிலையில் அந்த பதிலில் திருப்தியடையாத அதிமுகவினர் கடுமையான எதிர்ப்புகளையும் அதே போன்று கோஷங்களையும் அவையில் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அவர்கள் வெளிநடப்பு செய்து செய்தியாளர்களை சந்தித்து பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.